Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் வைகாசி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்க போகுதுங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான ஹைலைட்டான விஷயம் ராகு கேது பெயர்ச்சி. இந்த மாதம் வைகாசி நான்காம் தேதி இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வர்றார். ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் எட்டாம் இடத்துக்கு வர்றார். சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் குரு பகவான் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போறார். ஆக குரு, ராகு, கேது, சனி இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற கிரகங்கள் அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள், என்ன மாதிரியான பிரச்சனைகள் உண்டு, இதுதான் சுருக்கமா பார்க்கணும். இது வரைக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல அந்த ராகு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே பணம், தனம், பொருள்னு அர்த்தம். ஸோ இதுக்கு முன்னாடி உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருந்தாலும் இனி வரும் காலங்கள் வைகாசி நான்காம் தேதிக்கு அப்புறம் கையில பணம் இருக்கும். ஏன்னா இந்த ராகு பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். குரு ஆறுல இருக்கார். எப்பயுமே ஆறாம் இடம் வெற்றி. ஸோ இந்த காலகட்டங்கள்ல யாருடைய பணத்தையாவது நீங்க கையில வச்சிருப்பீங்க. குறிப்பா நீங்க இந்த காலங்கள்ல கேட்ட இடத்துல எல்லாம் பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, ராகு ரெண்டுல இருக்கக்கூடிய இந்த காலங்கள்ல யாரெல்லாம் பேச்சையே தொழிலா வச்சிருக்கீங்களோ உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்றார். அதெல்லாம் மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சி. குறிப்பா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, குறிப்பா இனி வருங்காலங்களிலுமே நீங்க முயற்சியில சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்க, சுறுசுறுப்பா இருங்க, ஆக்டிவா இருங்க. இது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க தள்ளி போட்டே வராதீங்க, எதுவும் முக்கியம். சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். அவர் இனிமேல் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு வர்ற சோம்பேறித்தனத்தை உருவாக்கக்கூடியவர். அதனால எல்லா விஷயத்திலையுமே நீ வரும் காலங்கள்ல ரொம்ப ஆக்டிவா இருங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்க சக்சஸ் பண்ண முடியும். அதற்கான காரணம் என்னன்னா, உங்களுடைய மூன்றாம் அதிபதி குருவே ஆறாம் இடத்துல இருக்கார். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திங்க. குறிப்பா நம்ம இந்த ராசி பலன் பார்க்கறதுக்கு காரணமே இந்த மாதம் கிரகங்களுடைய நிலை நமக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா, நம்ம வாழ்க்கையில என்ன செஞ்சா சக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான். ஆக இந்த மாதத்துல உங்களுக்கு கிரகங்கள் ஃபேவரபிளா இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திங்க. எப்பயுமே நீங்க ஆக்டிவா இந்த மாதம் இருக்கணும். லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்றது அப்படிங்கிறத பிளானிங்கை இந்த மாதம் பண்ணுங்க. பிளான் பண்றது மட்டுமல்ல, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பையும் உருவாக்குங்க. அதுக்கான சந்தர்ப்பங்கள் வரும். வரும் காலங்கள்ல திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம், சனி சோம்பேறித்தனத்தை உருவாக்குவார். தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற மனக்குழப்பங்கள் எல்லாத்தையும் தூக்கி வைங்க, அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கான வெற்றி ரொம்ப நல்லாவே காத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா இடம் மாறணும்னு நினைச்சவங்க, வீடு மாறணும்னு நினைச்சவங்க, ஊர் மாறணும்னு நினைச்சவங்க அத்தனை பேருக்கும் மாற்றங்கள் என்பது இந்த மாதம் இருக்கு. இந்த மாதம் எதிர்பாராத பயணம் இருக்கு. பயணத்தால் நன்மை, பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களாலும் உங்க வாழ்க்கை நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் பிரச்சனை, ரெண்டும் கலந்து கலந்து இந்த மாதம் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்றீங்க, குறிப்பா ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய தொழில் ஓரளவுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு, அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்க கையாள்வதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஃபர்தரா நீங்க உங்களை டெவலப் பண்றதுக்கு, அப்டேட் பண்றதுக்கு நிறைய படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய கல்வி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்கு. பட் உங்களுடைய ஹையர் ஸ்டடியில, ஹையர் எஜுகேஷன்ல பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்துல உண்டு. ஆக மக மகர ராசியில பிறந்த உங்களுக்கு ஸோ இந்த மாதத்துல நீங்க யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்க உற்பத்தி தந்து சேல்ஸ் இருக்கக்கூடிய வருமானங்கள் சுமாராக தான் இருக்கு. ஒருவேளை நீங்க விவசாயத்துல இருக்கீங்க அப்படின்னா விவசாயமும் சுமாராக தான் இருக்கு. மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கவங்களுக்கும் நார்மலாக தான் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்க்கறீங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புக்கு ரொம்ப குறைவா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலுமே நீங்க ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய காலங்கள் இருக்கு. குறிப்பா மகர ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் அதிபதியாக சுக்கிர பகவான் அவர் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல, அப்புறம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நான்காம் இடத்துக்கு வர்றார். ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கு. எதிர்பாராத டூர் அல்லது டிராவல் இருக்கு. உங்களுக்கு புதுசா அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நீங்க ஏற்கனவே காதல் விஷயங்கள்ல இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்துல சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான சூழ்நிலைகள் அல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல நீங்க பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்க எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும்.
அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ உங்களுடைய கரியர்ல நீங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஒரு பக்கம் குரு ஆறுக்கு வந்துட்டாரு, இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வேலை இருக்கு, இன்னொரு பக்கம் பார்க்க வேலையை விட்டு வெளியில வரணும், அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள், அல்லது நம்ம விஆர்எஸ்ல வர்றது, அல்லது ரிட்டையர்மெண்ட் ஆகிறது ஆட்டோமேட்டிக்கா, இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு. அதனால எது விஷயத்துல கவனம். உங்களுக்கு பெரிய லெவல்ல கிரானிக்கா நோய் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு நோயிலிருந்து நீங்க விடுபட வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. நோய் மட்டுமல்ல, உங்களுக்கு கடன் இருந்தாலும் படிப்படியாக கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்துல இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலையில பெரிய லெவல்ல ப்ரொமோஷனோ, இன்கிரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ எதிர்பார்க்கறது கொஞ்சம் அடக்கி வாசிங்க. வேலை இருக்குதான்னு மட்டும் சந்தோஷப்படுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலங்கள்ல உங்களுடைய வேலையாட்கள் யாராக இருந்தாலும் அவங்கள தக்க வைக்கிறதுக்கு பாருங்க. அல்லது நல்ல லேபர்ஸ் உங்க கையை விட்டு போவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இந்த மாதம் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய எதிரிகளை நீங்க ஜெயிக்கிற மாதிரி தோற்றம், எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வழக்குகள் இருந்தால் ஹேரிங் இருந்தால் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம். குறிப்பா உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல செவ்வாய். இந்த மாதம் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவா இருக்கும். ஸோ ஹெல்த் இஷ்யூ பெரிய லெவல்ல இருந்துட்டு இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பிஸ்னஸ் நார்மலா இருக்கு. யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவால் அது பார்ட்னருக்காக நீங்க உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது சூரியன் சாரத்துல இருக்கிறது. குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. குழந்தைகளால் நன்மை அடையிற மாதிரி தோற்றம் பெருசா இல்லை. இந்த மாதத்துல உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது யாருக்கும் பணம் கொடுக்கறது இதெல்லாமே அவாய்ட் பண்ணுங்க. சூரிட்டி, செக்யூரிட்டி இதுலெல்லாம் போடுறதுல கவனமா இருங்க. குறிப்பா கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே அடக்கி வாசிங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கறது ஒரு பக்கம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கத்தி காப்பாற்றப்படும். அதே மகர ராசியில பிறந்த நீங்க ஃபர்தரா ஏதாவது ரிசர்ச் பண்றீங்கன்னா டெஃபினட்டா நீங்க பாஸ் பண்ணுவீங்க. அல்லது ஃபர்தரா நீங்க ஹையர் எஜுகேஷனுக்காக முயற்சி பண்றவங்க கண்டிப்பா பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் வந்து நீங்க பெரிய லெவல்ல பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது கிடைக்கும். அல்லது எதிர்பார்த்தீங்கன்னா அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்போ வரும் தெரியலன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை சனியும் குருவும் பார்க்கறதுனால வெளிநாட்டு வாசம், வெளிநாடு, அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரில யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா உங்களுக்கு அங்க நல்ல நிலைமை இருந்துட்டு இருக்கும். வெளிநாட்டுல உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் முழுவதும் இருந்துகிட்டே இருக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குருவும் சனியும் பார்க்கறதுனால கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் பிரிவு அல்லது டைவர்ஸ் ஆனவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், கணவன் மனைவி ரெண்டு பேர்ல வைத்திய செலவுகள், இதெல்லாமே இந்த மாதத்துல நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயமாக இருக்கு. இந்த மாதம் முழுவதுமே நீங்க சிவ வழிபாடு பிரதானமா பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்கார் அவரை நல்லா கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலங்கள்ல விநாயகருடைய ஒரு வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல முக்கியமா இருந்துட்டு இருக்கு. இந்த மாதத்துல எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மரை நல்லா வழிபாடு பண்ணுங்க. பைரவரை கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.